Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் அளவுள்ள ஒரு பிளவுஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். கட்டிங் லைனிங் பிளவுஸு ஒரே டைம்லேயே மூணு ப்ளவுஸையும் நான் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண போகிறேன். எப்படி அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இவங்களோட அளவு வந்து பார்த்தோன்னா இவங்களோட உயரம், ப்ளவுஸோட உயரம் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் அளவு இருக்குது இவங்களோட உயரம். அதை அப்படியே நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். எப்பயுமே நான் வந்து பிளவுஸ் கட் பண்ணும்போது நாலு மடிப்பாக போட்டு தான் கட் பண்ணுவேன். அப்போ தான் வந்து ஒரே டைம்லேயே கட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைம் சேவிங்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து மார்க் பண்ணிட்டேன். பேக் சைடு மார்க் பண்ணேன் இல்லையா, அதனால் நான் வந்து ஃப்ரண்ட் சைடில் மார்க் பண்ணுறதுக்காக அவங்களோட மறுபடியும் அதே பதினஞ்சு இன்ச்சு வந்து அளவு வச்சுட்டு நான் வந்து டேப் வச்சு மார்க் பண்ணி ஒரு கோல் ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறேன். கோடு போட்டதுக்கப்புறமா இவங்களோட செஸ்ட் அளவு உங்களுக்கு மெஷர்மெண்ட் காமிக்கிறதுக்காக உங்களுக்கு ஈஸியாக எப்படி வந்து அளவு ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்றத காமிக்கிறேன். இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸ்கேல் அப்படியே வச்சுட்டு நீங்கள் அந்த ஸ்கேலுக்கு நேராக ஆம்கோல்லேருந்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக வந்துடும். அப்படியும் வந்து உங்களுக்கு வந்து மார்க் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுப்போட அகலம், அடுப்பு இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட கரெக்டாக பிடிச்சிருக்காங்க இல்லையா, நம்ம சைடு ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்கல்ல, அந்த அளவுக்கு நான் மொதல் மார்க் பண்ணுறேன். அடுத்தது அவங்களுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சு ஒரு ஒரு சைடும் விட்டு ஸோ ஒன் இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்தது இவங்களுக்கு வந்து துணி விடுறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி மூணு கோடு போட்டுட்டேன். இப்போ இவங்களோட அளவு ப்ளவுஸ் வச்சு நான் மார்க் பண்ணி இந்த மாதிரி எல்லாரையும் மா எல்லோரும் வந்து இப்போ வந்து ப்ளவுஸை வந்து ரெண்டாக போட்டு கூட மார்க் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் உங்களுக்கு நான் வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அப்போ நான் கரெக்டாக மார்க் பண்ணும்போது அவங்களுக்கு அதே வந்து ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் தான் வந்தது. ஸோ இவங்களுக்கோட செஸ்ட்டோட அளவு பார்த்திங்கன்னா, செஸ்ட்டோட உயரம் அளவு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பதிமூன்றரை இன்ச்சஸ் வந்து நான் வச்சுருக்கேன். டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டோட உயரம் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் பட்டி வரும். ஸோ அடுத்தது இவங்களுக்கு வந்து சைட்லேருந்து, அதாவது கீழேருந்து மேல் நோக்கி ஒரு ஒன் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு எயிட் இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து மீதி வர அளவு தான் ஆம்கோலோட வளைவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இவங்க ஷோல்டரோட அகலம் பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வச்சுருக்கேன். கழுத்தோட அகலம் ரெண்டே கால் இன்ச்சஸ் வந்து நான் சாரி ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி இப்போ எல் டைப்பில் மார்க் பண்ணிட்டேன் இல்லையா. இப்போ ஒன்றரை இன்ச்சஸ் வச்சு நான் இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களோட பிடித்தத்தோட அளவுலேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதில் பாதி மார்க் பண்ணிவிட்டு இப்படி வந்து ஸ்கேல் இந்த வளைவு ஸ்கேல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கேல் வச்சு நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிங்க. இல்லை ஃப்ரீ ஹேண்டில் அப்படி நம்ம வந்து நம்ம வரையலாம் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஸோ அது வந்து இது ஷேப்க்காக மட்டும்தான் நான் அந்த ஸ்கேல் வச்சு நான் வரைஞ்சேன். அதே மாதிரி முன்கழுத்துக்கு அக அகலத்துலேருந்து ஒரு கீழேருந்து ஒன் இன்ச் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஷேப்க்காக வளைவாக நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சென்ட்ரு டாட்டு பிடிக்க போகிறோம். சென்ட்ரு டாட்டோட உயரத்தை வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது அவங்க பிடிச்சிருக்க அளவோட இழுத்து மார்க் பண்ணும்போது எனக்கு பதிமூன்று இன்ச்சஸ் வந்திருந்தது. அதே தான் நான் மார்க் பண்ணுறேன். அடுத்தது இங்கே ஹூக் பட்டிக்கிட்ட வர அந்த சென்ட்ரு டாட்டை ஹூக்கில் இருந்து ஃபஸ்ட்டு ஹூக்கிலேருந்து நம்மளுக்கு பட்டிக்கிட்ட வர அளவு தான் மார்க் பண்ணணும். அதுக்கப்புறமா ஸ்கேல் அளவு வச்சு நம்ம வந்து ஒரு கோடு போட்டுட்டு இப்போ நான் மார்க் பண்ண அளவு எல்லாத்துலேயுமே நான் வந்து இப்படி ஜாயின் பண்ணுறேன். உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே சென்ட்ரு டாட் பிடிக்கும்போது நம்ம தனியாக மேலே அரேஞ்ச் கீழே அரேஞ்ச் அப்படிலாம் விடவே விடாதீங்க. சென்ட்ரு பாயிண்ட் மார்க் பண்ணதை அப்படியே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சென்ட்ரு பாயிண்ட்டுக்கான உயரம் உயரம் எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சஸ் வச்சுருக்கேன். பிடித்தம் போக ஒரு மூணு இன்ச்சஸ் வந்து வரும். அவங்களுக்கு அப்போ தான் வந்து கப் வந்து ஷேப்பாக அமையும். ஸோ இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த ஹூக்கு கிட்ட வர அந்த பாயிண்ட் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேப் வச்சு அளந்து பாருங்கள். இப்போ எனக்கு சிக்ஸ் இன்ச்சஸ் வந்தது, அதில் பாதி த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி அதோட உயரம், அந்த உயரம் வந்து ஷோல்டரோட அளவு தான் நான் அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஆம்கோல்லேருந்து பிடிக்கிற டாட் தான் நிறைய பேருக்கு சந்தேகமாக இருந்தது. அந்த எல் டைப்பில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு நம்ம மார்க் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. சென்ட்ரு டாட்டு பிடிச்சி அந்த கோடு போட்டிருக்குல்ல, அதிலேருந்து ஒரு டூ இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே ஒரு கோடு போட்டுக்கங்க. அப்புறமா ப்ளவுஸில் எப்பயுமே மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முன் முன்பக்கத்தில் இருக்கிற ஆம்கோல் டெப்த்து வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து உள் ஆழம் எடுத்துகிட்டு தான் நீங்கள் வந்து கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன என்ன ஈஸியாக ஒரு இருக்கும் பார்த்திங்கன்னா, ப்ளவுஸ் வந்து ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் லூஸ் கொடுத்து கை வந்து ஃப்ரீயாக ஏறுறதுக்கு நம்மளுக்கு ஒரு வழிவகை செய்யும். ஸோ அதனால் அந்த இடத்த ஒரு கால் இன்ச்சஸ்க்கு உள் பக்கமாக விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எல்லாமே வந்து கரெக்டான அளவுலேருந்து ஒரு கால் இன்ச்சஸ் மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எனக்கு இப்போ தைக்கும்போது எனக்கு ஒரு கால் இன்ச்சஸ் இருந்தால் போதும், அதனால் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் ஆம்கோல் கிட்ட ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு அர்க்காத் போட்டுக்கிறேன். அந்த அர்க்காத் வந்து மீட் பண்ணும்போது நம்மளுக்கு அளந்த அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். அதே சமயம் வந்துட்டு நான் கால் இன்ச்சு முன்கழுத்து உயரம் முன்கழுத்துக்கிட்ட மார்க் பண்ணேன் இல்லையா, அதையும் நான் வந்து அந்த வளைவை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டா நான் வந்துட்டு பீஸ் வந்து தனித்தனியாக பிரிக்கணும். அதனால் வந்து சென்டரில் ஜாயிண்டாக இருக்கும்ல, அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணலாம். பேக் பீஸ் மார்க் பண்ணும்போது நான் இவங்களோட உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சஸ் சொன்னேன் இல்லையா, அதிலிருந்து ஃபைவ் இன்ச்சஸ் மட்டும் மைனஸ் பண்ணிவிட்டு மீதி டென் இன்ச்சஸ் வந்து அவங்களோட கழுத்தோட உயரத்தை வைக்கிறேன்.
கழுத்தோட உயரம் வைக்கும்போது நான் இப்படி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா கீழிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி டைமண்ட் ஷேப்பில் தான் நான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து இவங்களோட ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ டைமண்ட் ஷேப்பில் கழுத்து வர மாதிரி நான் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இப்படி பா இந்த ப்ளவுஸ் இதை மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். மார்க் பண்ணதுக்கப்புறமா கீழ்ப்பக்கம் மட்டும் ஒரு கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ராவாக விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து தேவையான அளவுக்கு தையலுக்கு விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு எங்கெல்லாம் வந்து நான் அதாவது வந்து அர்க்கத் போடணுமோ அந்த இடத்துல வந்து நாச்சஸ் போட்டு எடுத்து வச்சுக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து பேக் பீஸ் வந்து ரெடி பண்ணி கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிட்டோம், அடுத்தது பேக்கும் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணதுக்கப்புறமா எடுத்து வச்சதுக்குமா இப்போ வந்து பட்டி பீஸ் கட் பண்ண போகிறோம். பட்டி பீஸ் வந்து மேக்ஸிமம் வந்து அளவு ப்ளவுஸில் கழுத்துக்கிட்ட வர அந்த அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணதுக்கப்புறமா கழுத்துக்கிட்ட வர பீஸே வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்டி பீஸ் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பட்டி பீஸ் வந்து அப்படியே மார்க் பண்ணணும் அளக்காமல் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஆறு இன்ச்சு உயரமும் அகலம் வந்து ப்ளவுஸோட அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இவங்களோட உயரத்தை மட்டும் நான் கால்குலேட் பண்ணிவிட்டு அகலத்தை அகலம் வந்து நான் வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது அவங்களுக்கு பிடித்தம் போக எவ்வளோ வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் மட்டும் மார்க் மூன்றரை இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக ஒரு ஒன் இன்ச்சஸ் கீழே அந்த டெப்த்து வந்து ஆழம் வரும் இல்லையா, அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ இந்த வளைவை தான் நம்ம அப்படியே கட் பண்ண போகிறோம். சிம்பிளான மெத்தடில் நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டி பீஸ் கட் பண்ணிட்டேன். அதேமாரி எனக்கு தேவையான அளவுகளையும் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பட்டி பீஸ் வந்துட்டு ப்ளவுஸில் அந்த சென்டர் டாட் பிடிச்சதுக்கு அப்புறமேட்டா நீங்கள் வந்து பட்டி பீஸ் துணி வெட்டுறது இருந்தாலும் வெட்டலாம். இது முதலே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா அப்பப்போ வந்து நம்ம வந்து ஸ்கி கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா காஜா பட்டிக்கும் ஹூக் பட்டிக்கும் தேவையான துணி இருக்கு இல்லையா, அதையும் நான் வந்து ஒரேடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நான் வந்து ஹெம்மிங் பீஸ் வைக்கலை. ஏன் ஹெம்மிங் பீஸ் வைக்கலைன்னா அப்படியே வச்சு தான் நான் திருப்ப போகிறேன். அதனால் அவங்களுக்கு வந்து ஹெம்மிங் பீஸ் வைக்காமல் நான் அப்படியே வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்தது இது மெயின் பீஸு. இது மாதிரி மூணு ப்ளவுஸோட மெயின் பீஸும் போட்டு நான் லைனிங்கில் கட் பண்ணதை மேலே வச்சுட்டு கட் பண்ணதை மேலே வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸில் மட்டும் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரெடிமேடாகவே இது மாதிரி எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்படி கொடுக்கும்போது இவங்களுக்கு கையோட உயரம் வந்து எனக்கு ப்ளவுஸோட ப்ளவுஸோட அகலம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் இல்லையா, அவங்களுக்கு தகுந்த மாதிரி கிளாத் வந்து கண்டிப்பாக இல்லவே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன் பார்த்திங்கன்னா ப்ளவுஸுக்கு அந்த பார்ட்ரு கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு ஷோல்ட்ரு கிட்டேருந்து அட்டாச் பண்ணக்குள்ளே நம்மளுக்கு தேவையாக கொஞ்சம் கேப் இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி நான் மேலே ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதே மாதிரி தான் இப்போ வந்து பேக் பீஸும் நான் வந்து எந்த இடத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேக் பீஸ் வச்சு செக் பண்ணுறேன். அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ் வந்து எந்த இடத்துல வருதுன்னு பார்த்தேன். அப்போ வந்து அவங்களுக்கு உயரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸில் பத்தவே இல்லை. அதனால் நான் வந்து இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செக் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வச்சேன், அந்த பக்கம் வச்சேன், எந்த பக்கமுமே செட் ஆகலை. ஸோ இப்படி வச்சுட்டு கட் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதேமாரியே வச்சு நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பீஸில் பட்டி பீஸ்க்கு தேவையானதும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கைக்கு கொஞ்சமாக தேவைப்பட்டது. ஸோ அதுக்காகவும் நான் எடுத்து வச்சுக்கினேன். இப்போ வந்து எந்த பீஸுமே வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கிற வரைக்கும் நம்ம எந்த துண்டு பீஸை கூட நம்ம வந்து எடுத்து கீழே போட்டுறவே கூடாது. நம்ம ப்ளவுஸ் தைக்கிற எல்லாருக்குமே இருக்க வேண்டிய ஞாபகமான விஷயம்னு பார்த்திங்கன்னா இதுவும் ஒன்று. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். இதோட ஸ்டிச்சிங் வீடியோவை நான் ஒரு ஒரு ப்ளவுஸாக எப்படி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவை ப போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தெ ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து என்னோடய சேனலை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்த வீடியோ எனக்கு போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.